கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய சௌசௌக்கா கூட்டு சிம்பிளாக டேஸ்ட்டாக குக்கரில் டக்குன்னு எப்படி செய்யறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு நான் ஒரு 300 கிராம் சௌசௌக்காய் எடுத்திருக்கேன். சௌசௌக்காயின் மேல் பகுதி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 3 பல் பூண்டு, மீடியம் சைஸு தக்காளி, மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். அடுத்து 50 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு இது கூட சேர்த்துட்டு தண்ணி வந்து ஒரு 300 ml சேர்த்துக்கிறேன். அந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேங்க. அடுத்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1/4 கப்பு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, 1/2 ஸ்பூன் ஜீரகம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கிறேங்க. இப்போ விசில் வந்துருச்சு. பருப்பு நல்லா மலர்ந்து கடலை பருப்பு நல்லா உடையாமல் வெந்து வந்திருக்கு. அதே சமயம் காயும் சூப்பராக வெந்து வந்திருக்கு. கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பச்சை வாசனை போகும் வர ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். நான் வந்து இந்த மாதிரி அளவில் இருந்தால் தான் சாதத்தோட நெய் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கடுகு, உளுந்தப்பருப்பு, சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்து இந்த தாளிப்பை எடுத்து அந்த சௌசௌக்கா கூட்டோடு சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக நெய்யும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணும்போது சூடான சாதத்தோட நெய் போட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு கூட ஊட்டலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.